கல்லல் ஆலம்பட்டு பெரியார் நகர் ஸ்ரீ கள்ளிச்சியம்மன் திருக்கோவிலில் 17ஆம் ஆண்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கல்லல் ஒன்றியம் ஆலம்பட்டு பெரியார் நகர் ஸ்ரீ கள்ளிச்சியம்மன் திருக்கோவில் 17ஆம் ஆண்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்ற விளக்கு பூஜையில் பெண்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். உலக நன்மை வேண்டியும் நாட்டில் பசி பிணி போக்க வேண்டியும் மழை நன்கு பெய்யவும் விவசாயம் செழிக்கவும் பூஜைகள் நடத்தப்பட்டதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கள்ளிச்சியம்மன் கோவில் நிர்வாகிகள் பூவேந்திரன் நாகராஜ், சுப்புக்கண்ண பெருவழுதி, வசந்தகுமார், அசோகன், சுரேஷ்குமார், சிற்றரசன், பிரதீப்குமார், ராகுல் மற்றும் மகளிர் அமைப்பினர், இளைஞர் மன்றம் இணைந்து செய்திருந்தனர். விளக்கு பூஜையினை தொடர்ந்து அனைவருக்கும் சுரேஷ், அனிதா குடும்பத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிறைவாக ஆலம்பட்டு பெரியார் நகர் ஸ்ரீ கள்ளிச்சியம்மன் கோவில் நிர்வாகிகள், ஸ்ரீ கள்ளிச்சியம்மன் கோவில் உறவின் முறையினர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கணாம்பிகாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ கௌரி கன்னிச்சி அம்பிகாயை நமோ நமः.
முடி பிடிக்கிற வாடை அடிக்குது.
வாடை வந்துருச்சு.
எல்லாத்தையும் கூடைக்குள்ள வச்சுட்டு இது பண்ணாம போய் வச்சுட்டு.